வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் செல்ல கதிர்காமத்துக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றோம். கதிர்காமத்திலிருந்து நீங்கள் 5 கிலோமீட்டர் பயணிப்பீர்களானால் இந்த செல்ல கதிர்காமத்தை அடைய முடியும். செல்ல கதிர்காமத்தை பார்த்தீர்களானால் எமது பிள்ளையாருக்கான ஆலயமாக அமைய பெற்றிருக்கின்றது. செல்ல கதிர்காமத்தை பார்த்தீர்களானால் இந்துக்களுக்குரிய பூசை முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். கதிர்காமத்துடன் ஒப்பிடும்போது kathirkamam கப்புராளி அவர்கள் மூலம்தான் அந்த பூசைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். சற்று வித்தியாசமான பூசை முறையாக அது காணப்படும்.
நாங்க மேல போயிட்டோம். அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த கங்கையானது தீர்த்தமாடுவதற்குரிய கங்கை. இந்த கங்கை நீர் தான் கதிர்காமத்திற்கும் செல்கின்றது. இங்கேதான் பக்த அடியவர்கள் குளிப்பதற்கு இந்த கங்கையை பயன்படுத்துகின்றார்கள். இதில் குளிப்பதனால் உங்கள் பாவங்கள் கழியும் என்பது ஐதீகமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இங்கே செல்லும் பக்த அடியவர்கள் பெரும்பாலானோர் இந்த கங்கையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். சற்று நீங்கள் மேலே ஏறி செல்வீர்களானால் பௌத்த விகாரை ஒன்று காணப்படுகின்றது. அங்கேயும் இந்துக்களுக்கான சிறு கோவில்கள் அமைய பெற்றிருக்கின்றது. பத்திரகாளியம்மன் கோவில், முருகன் கோவில் என சிறு சிறு கோவில்கள் அங்கே அமைய பெற்றிருக்கின்றன. அதையும் நீங்கள் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் கடைகளானது ஆலயத்தை விட்டு நீங்கள் வெளியேறும் போது இரு பக்கங்களிலும் பார்க்கக்கூடிய கடைகள் தான். நண்பர்களே, இன்றைய இந்த காணொளியும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் இது போன்ற நல்லதொரு தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.